அனைவருக்கும் வணக்கம்ங்க. Mahalingam Real estate, நான் உங்கள் மகாலிங்கம்ங்க. நாம் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு எட்டரை ஏக்கராங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாலிங்க. நல்லா தென்னை கன்றுங்க, ஒரு ரெண்டு வருஷத்து கன்றுங்க பாருதானுங்க. சுற்றியுமே பென்சிங்க. எட்டரை ஏக்கராக்குமும் ஃபுல்லாகவே பென்சிங் இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா மூணு ஃப்ரீ ஈபி இருக்குதுங்க, ரெண்டு போர் இருக்குதுங்க, ரெண்டு கிணறு இருக்குதுங்க. எல்லாம் சௌகரியத்தோடு இருக்குதுங்க. பாருதாங்க. வாங்க கிணத்தை பார்க்கலாம். பாருங்க, இது கிணறுங்க. தண்ணி பார்த்தீங்களா, நல்லா போர் ஒன்று இருக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இல்லை. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குனாங்க இந்த பூமி? பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து இதுக்கு வரலாமுங்க. அதாவது வந்து பூலாடி பிரிவுங்கிற ஏரியாவிலிருந்து இதுக்கு ஜஸ்ட் ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் இது இருக்குதுங்க இந்த பூமிங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பர் கால் பண்ண கால் பண்ணுங்கள். அதே போல் இதை பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாமுங்க. உங்கள்கிட்ட பட்ஜெட் க டோட்டல் பூமிக்கு கம்மியாக இருக்குது அப்படின்னா ஃப்ரீ இபியோட இதை பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாமுங்க. பிரித்து வேணாலும் கொடுக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அதனால் இது பிடிச்சிருந்தா, அந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். Double nine seven six nine five double six eight seven. நன்றிங்க. ஒரு இதனோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து முப்பத்தி மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாமுங்க. நன்றிங்க.